Welcome to Sai Tex. இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான மல்மல் cotton saree with blouse collections தாங்க பார்க்க போறோம். இதுல நிறைய நியூ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். அதுவும் ரேட்டு கேட்டீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆயிடுவீங்க. இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மல்மல் காட்டன் saree கலெக்ஷன்ல நியூ ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ஒரு சூப்பரான சாஃப்ட் ஃபினிஷிங்ல பியூர் காட்டனுங்க. மெட்டீரியல் பயங்கர சாஃப்டா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல Sai Tex குரூப்ல போட்டிருந்தோம். நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. ஸோ இது வந்து வீடியோக்காக நம்ம ரீஸ்டாக் பண்ணி திரும்பவும் கொண்டு வந்திருக்கோங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன் saree ரொம்ப ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, ஒரு ஆரஞ்சு கலர்ல இருக்கு. சூப்பரான உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப சூட்டபிளா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் வந்து சம்மருக்கு எங்களுக்கு மல்மல் காட்டன் saree கொண்டு வாங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸ், பிளவுஸ் செப்பரேட்டா வருது. மேட்சிங் பிளவுஸ், அதுவும் பிரிண்டட் பிளவுஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. சாரியோட ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன் சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இது நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பிளாக், ரொம்ப ஒரு சூப்பரான பிளாக் கலர். பிளாக் கலர் பிடிக்காதவங்களே இருக்காதுங்க, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலரு. அதுல வந்து பர்பிள் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இந்த பாடி போர்ஷன் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கலர்ல ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி வச்சிருக்கு. பிளவுஸ்ல உங்களுக்கு ஸ்லீவுக்குமே டிசைன் வச்சு வந்திருக்குங்க. மெட்டீரியல் சான்ஸே கிடையாது, ரொம்ப சூப்பரான மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். Navy blue with pink colour காம்பினேஷனாக இருக்கு. ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ணவங்க நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டோம். அவங்களுமே நம்மளுக்கு அவங்களுடைய அட்ரஸுமே சென்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு நேத்திக்கு நம்ம சாரியுமே சென்ட் பண்ணிட்டோங்க. ஸோ வந்து பெஸ்ட் கமெண்ட் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பெரிய thanks சொல்லிக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ வந்து எல்லாருமே வந்து மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டே இருக்கும். ப்ரீமியமான மல்மல் காட்டன் saree collections தான் நம்ம கொண்டு வந்துருவோம் இன்னைக்கு வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் ஃபோர் ஃபிஃப்டி.
பிளாக்ல பார்த்தோம் இல்லைங்களா, அதே சேம் பேட்டர்ன்ல நேவி ப்ளூ. ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எங்கேயுமே பார்த்தே இருக்க முடியாது. ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஆஃபீஸ் ஒர்க்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வருங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு அழகாக ஒரு ஜிம்மிக்கி மாதிரி ஒரு டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கிறாங்க. சாரீ ஃபுல்லுமே அந்த மாதிரி உங்களுக்கு வீடியோவில் அவ்வளோவா தெரியல, நேரில் பார்க்கும்போது நல்லா இருக்குங்க. இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குது. மெட்டீரியல் ஒரு ப்ரீமியம் மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கோம். With blouse collection. இது பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லுமே புட்டாஸ் வச்ச கலெக்ஷன்ஸ். இந்த சாரீ எல்லாம் நம்ம குரூப்பில் போடும்போது நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ரிப்பீட்டடாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. எல்லா சாரியுமே இன்னைக்கு இப்போ காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் போட்ட கலெக்ஷன்ஸ் தான். ஸோ குரூப்லேயுமே நம்ம வந்து மோஸ்ட் நிறைய கலெக்ஷன்ஸ் குரூப்பில் போடுறது, வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே நம்ம குரூப்லேயுமே போட்டுருவோம். ஸோ நீங்கள் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க கண்டிப்பாக போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். ஃப்ளோரசன் க்ரீனில் இருக்குது இந்த சாரீ. எல்லா கலர் டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலர் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாத ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இந்த மாதிரி சாரியெல்லாம் நீங்கள் வந்து வியர் பண்ணிட்டு போனீங்க ஆஃபீஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக கூட வேலை செய்கிறவங்களாம் எங்கே வாங்கினேன்னு கண்டிப்பாக கேட்காம இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம Sai Tex சேம் டே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து என்னைக்கு ஆர்டர் பண்ணுறீங்களோ அன்றைக்கே நம்ம வந்து டெஸ்பேச் பண்ணிவிடுவோங்க. நீங்கள் வந்து அவைலபிள் செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாரீ ரீச் ஆன உடனே கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ எடுக்கணும். கம்பல்சரி ஓப்பனிங் வீடியோ எடுத்தால் மட்டும்தான் நம்ம டேமேஜ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது. ஆனால் வந்து ஓப்பனிங் வீடியோ நீங்கள் எடுத்து சென்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு டேமேஜ் இருந்தால் அதை நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்துக்குவோம். ஸோ எல்லாருமே நீங்கள் வந்து கம்பல்சரி ஓப்பனிங் வீடியோ எடுத்துக்கோங்க, பார்சல் ஓப்பனிங் வீடியோ.
இது பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஆஷ் கலரில் இருக்குது. நீங்கள் ப்ளவுஸுமே ஆஷ் கலரில் கூட வியர் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அட்டாச்சிங்லேயே வந்துடும், செப்பரேட்டாக வராது. இதுவுமே வந்து mulmul cotton saree with blouse collection six point five metre இருக்கும். இதுவுமே வந்து சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மல்மல்லையே நாங்கள் கொஞ்சம் ஃபேட்டாக இருப்போங்க, எங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் அட்டாச்சிங் மாதிரி வேணும்னு கேட்குறீங்க. அதுக்காக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இவங்க வந்து நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ண வேண்டாம், அப்படியே கூட வியர் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பல்லு பல்லு போர்ஷனுங்க, சாரியோட பல்லு போர்ஷன். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் பல்லுமே வந்துடுது. பார்டர் கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, பிங்க் கலரில். ப்ளவுஸுமே உங்களுக்கு அந்த கலரில் வந்துடும். சூப்பராக இருக்குங்க saree. Six point five metre இருக்குது. ப்ளவுஸ் தாராளமாக உங்களுக்கு ஒன் மீட்டர் வரும். நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் கலெக்ஷன். ஸோ ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்கும். அது சான்ஸே கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து எந்த டவுட்டுமே வேண்டாம். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸ் வந்திருக்குங்க. ப்ளவுஸ் பாருங்கள், உங்களுக்கு நல்ல பெருசாக ஒன் மீட்டருக்கு இருக்குங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைன்ஸுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்த ஒரு கலெக்ஷன் இது. இந்த கலருமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலர். இந்த பர்பிள் கலர்லேயே உங்களுக்கு வந்து லைட் பர்பிள் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலருங்க. அதில் கிரீன் கலர் காம்பினேஷனோட கொண்டிருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு lining blouse, lines lining blouse இல்லை லைன்ஸ் வந்திருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலர்ல கிரீன் கலர்ல இருக்கு. இது வந்து உங்களுக்கு ரெட்டும் பிங்க்கும், ஒரு ரெட்டுன்னு சொல்ல முடியாது, பிங்க்குன்னு இல்லாமல் ஒரு மிக்ஸான ஒரு கலர் மாதிரி இருக்குங்க இது.
எல்லா டிசைன்ஸும் பாருங்க, ரொம்ப ஒரு சூப்பரான நியூ டிசைன்ஸுங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து எங்கேயுமே பார்த்துட்டு இருக்க முடியாது. அதுவுமே ரேட்டுமே மல்மல் cotton saree with blouse collections இந்த ரேட்ல ஃபோர் ஃபிஃப்டி ரேட்ல எங்கேயுமே கிடைக்காதுங்க. நீங்க எங்க வேணா தேடி பார்த்துட்டு வாங்குங்க. எல்லாத்துக்குமே நம்ம சாய் டெக்ஸ்ல வாங்குற எல்லாத்துக்குமே தெரியும். புதுசா பாக்குறவங்களுமே ஒவ்வொருத்தரும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றீங்க, உங்க ரேட் அளவுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காதுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கே எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம ரேட்டு நான் சொல்ல போறது இல்லைங்க. அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. நிறைய பேர் வந்து சுங்குடி காட்டன் சாரில ஸ்மால் பார்டர் கலெக்ஷன்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. அதுவுமே நிறைய கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிறது மல்மல் காட்டன் சாரியில with blouse collections. So new trending collections கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ், பல்லு வந்துடும். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சாய் டெக்ஸில் ஆஃபர் வீடியோ கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். அது எல்லாமே அன்னைக்கு டுவெல் ஓ கிளாக்கோட முடிஞ்சுது. ஸோ வந்து எல்லாருமே ரிப்பீட்டடாக கேட்டிருந்ததுனால இந்த வீக்கும் சண்டே நம்ம கண்டிப்பாக ஆஃபர் வீடியோ போட போகிறோம். ஸோ பிஃபோராகவே நீங்கள் கலெக்ஷன்ஸ் பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட்குள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுத்துருந்தோங்க. நிறைய பேர் ஃபோர் சாரீ, சிக்ஸ் சாரீ அந்த மாதிரி வாங்கியிருந்தீங்க. ஸோ கமெண்ட்ஸ்லுமே நிறைய பேர் கேட்டிருந்ததுனால இந்த சண்டேவும் கம்மிங் சண்டேவும் நம்ம வந்து ஆஃபர் வீடியோ கலெக்ஷன்ஸ் போட போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம மல்மல் காட்டன் சாரீ பார்த்தோங்க. சாரியோட ரேட் ஃபோர் ஃபிஃப்டி. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.